Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் தக்காளி வச்சு ரொம்ப சிம்பிளான ஒரு சுவையான சைடிஷ் ரெசிபி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. இது ஒன்று செஞ்சு வச்சுட்டா போதுங்க. காலையில் இட்லி தோசைக்கும், மதியம் சாதத்துக்கும், நைட் சப்பாத்தி பூரிக்கு கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். அட்டகாசமாக இருக்கும். ஒரு வாரக்கிட்ட ஸ்டோர் பண்ணிக்கலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நல்ல பழுத்த தக்காளியை ஒரு அரை கிலோவுக்கு மேலே எடுத்துருக்குறாங்க. ரொம்ப கொலகொலன்னு இல்லாமல் கொஞ்சம் கல் மாதிரி இருக்கிற தக்காளி எடுத்துக்கோங்க. இதை நல்லா கழுவிட்டு இதோட காம்பு பகுதியெல்லாம் நீக்கிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் காமிச்சிருக்க மாதிரி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேங்க. பேன் சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது கூட ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. இந்த எண்ணெயோட இந்த உப்பும் தக்காளியும் நல்லா கலந்துடணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கலந்ததுக்கு அப்புறமா ஃப்ளேம் மீடியமில் வச்சுட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் தக்காளி நல்லா கொலைய வந்து வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். முதல்ல ஆரம்பத்தில் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வைப்போம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், தக்காளி ஒரு பாதி திட்டம் நல்லா கொலைய வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்துடணும். இந்த அளவுக்கு பாதி வெந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம மசாலா பொருளெல்லாம் சேர்க்கணுங்க. இப்போ இது கூட காரத்துக்காக ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் சாம்பார் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் தனி மிளகாய்த்தூள் இல்லை சாம்பார் மிளகாய்த்தூள் எது வேணால் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது நல்லா கலந்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு இது வந்து நல்லா செக்கச்சவையேன்னு வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த டைமில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் இருந்தால் அதை சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி சேர்க்கலை. உப்பு வந்து ஏற்கனவே தக்காளி வேகும்போது சேர்த்ததுனால உப்பு சேர்க்கலைங்க. இதை நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். நல்லா கலந்ததுக்கு அப்புறமா சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து நல்லா திக்காக கரைச்சி வச்சுருக்கேன். புளி வந்து தக்காளியோட புளிப்புக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளி கொஞ்சம் நல்லா புளிப்பாக இருந்ததுனால சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். தக்காளி புளிப்பு கம்மியாக இருந்தால் பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த புளி சேர்க்கும் போது சீக்கிரம் கெட்டு போகாதுங்க, நல்ல சுவையாகவும் இருக்கும். புளி சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு திரும்ப ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். தக்காளி முழு திட்டமும் நல்லா வெந்திருக்கும். இப்போ தக்காளி ஊறுகாய்க்கு பார்த்தீங்கன்னா அங்கங்கே லைட்டாக அந்த தக்காளி தட்டுப்படுற மாதிரி இருந்தால் தான் நல்லா சுவையாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சோம்னா நல்லா திக்காயிரும். ஒரு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இந்த டைமில் இது ஒரு வேறு அடுப்புக்கு மாற்றிட்டு இதுக்கு தேவையான தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுட்டு ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா இதில் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது பல்லு பூண்டு, முழு பூண்டு அப்படியே சேர்த்துக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் ஒன்றுக்கு ரெண்டாக தட்டியும் சேர்த்துக்கலாம், பொடி பொடியாக கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பூண்டு வந்து நல்லா செவந்து பொன்னிறமாக வருந்து வ வரப்பட்டு வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு மூணு நிமிஷத்துலேருந்து அஞ்சு நிமிஷம் முடிக்கு வறுத்து எடுத்தோம்னா இப்போ உங்களுக்கு நான் காமிச்சிருக்க மாதிரி இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வறுப்பட்டு வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா வறுப்பட்டு வந்ததுக்கப்புறமா இது ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க.
அடுத்ததாக பூண்டு வறுத்த அதே எண்ணெயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறாங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அது கூடவே ஒரு அஞ்சுலேருந்து பத்து வெந்தயம். எண்ணிக்கையில் பார்த்தீங்கன்னா வெந்தயம் அதிகமாக வேண்டாம், ஒரு அஞ்சுலேருந்து பத்து வெந்தயம் சேர்த்தோம்னா போதும். சேர்த்துட்டு நம்ம சேர்த்துனா கடுகு சீரகம் வெந்தயம் எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். விருப்பப்பட்டால் நீங்கள் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க, நான் இன்றைக்கி சேர்க்கலை. கடுகுலாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்துட்டு கருவேப்பிலோட ஈரப்பதம் போகிற அளவுக்கு நல்லா பொரிய விட்டு எடுத்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறது ஓரமாக எடுத்து வச்சுருவோம். இப்போ ஒரு மூணு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா திக்காக இருக்கும். முன்னாடி இருந்ததுக்கு நல்லா திக்காக இருக்குது இல்லைங்களா? இந்த அளவுக்கு நல்லா திக்காயிரணும். ஆனதுக்கப்புறமா இது கூட இப்போ நம்ம வதக்கி வச்சுருந்தோம் இல்லைங்களா பூண்டு, அது இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. இது ஒரு டைம் நல்லா கலந்ததுக்கப்புறமா அடுத்ததாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த தாளிப்பையும் இது கூட சேர்த்துக்கலாம். தாளிப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. தாளிப்பு சேர்த்துனதுக்கப்புறமா நம்ம சேர்த்துன எண்ணெயெல்லாம் மேலே அப்படியே கசிஞ்சு வரணும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் லோ ஃப்ளேமில் அப்படியே வச்சோம்னா நம்ம சேர்த்துன எண்ணெயில் மேலே அப்படியே கசிஞ்சு வரும். அந்த அளவுக்கு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மூணு நிமிஷம் கழிச்சு பாருங்கள், நம்ம சேர்த்துன எண்ணெயெல்லாம் மேலே அப்படியே கசிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான இன்ஸ்டன்ட் thakkali oorugaai ரெடி. நீங்கள் இதை சாதத்தோட, இட்லி தோசை கூட, சப்பாத்தி பூரி கூட, எது கூட வச்சு சாப்பிட்டாலும் அட்டகாசமாக இருக்குங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா ஷெல்ஃப் லைஃப் ஒரு வாரம் நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் பதினஞ்சு நாள் ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்க கமெண்ட்ஸ்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.